நமஸ்காரம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். இன்றைக்கி நான் ஒரு சிறப்பு மிக்க சிவன் ஸ்தலம் பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் இது சக்தி வாய்ந்த ராஜ்யங்களின் தலைநகரமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு மணலால் விழுங்கப்பட்ட நகரம். நான் சொல்ல போகிறது மைசூருக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற தலைக்காடு பற்றி தான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பது அற்புதமான கோயில்களை கொண்டு காவிரி ஆத்தங்கரையில் ஒரு முக்கிய கேந்திரமாக இருந்தது இது. அப்படி இருந்த நகரம் மணலுக்கடியில் புதந்ததற்கு காரணம் வரலாறுகளில் சொல்லப்பட்ட சாபமா இல்லை புவியியல் மாற்றமா? வரலாறு படி பதினாறாம் நூற்றாண்டில் மைசூர் மன்னர்கள் இந்த நகரின் மீது படையெடுத்த போது ராணி அலமேலம்மா தன்னை காவிரியில் மூழ்கடித்து கொண்டு தலைக்காடு மணல் மேடாக மாறட்டும் என்று சாபம் போட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த தலம் இன்றும் மணல் குவிந்த ஒரு பாலைவனமாகவே உள்ளது. புவியியல் படி தலக்காட்டுக்கு அருகே உள்ள மேகதாது ஆற்றின் நதியின் ஓட்டம் சிறிது உயரத்தில் இருக்கிறதாலையும் முடுக்குத்தூர் மலை காவிரியின் ஓட்டத்தை தடுக்கிறதாலையும் நதி மாலங்கி பகுதிக்கு அருகே தொண்ணூறு டிகிரி விலகி வளைவெடுத்து பாதையை மாற்றிக்கொள்கிறது. இதனால் மாலங்கியின் இடது கரையில் மிக அதிகமான மணல் தேக்கம் ஏற்படுகிறது. பதினாலாம் நூற்றாண்டில் அகழாராய்ச்சி செய்யப்பட்டு மணலில் புதைந்த சில கோயில்கள் மீட்கப்பட்டிருக்கு. இங்குள்ள முக்கிய பஞ்சலிங்க கோவில்கள் வைத்தியநாதேஸ்வரர், மருள் ஏஸ்வரர், அர்க்க அர்க்கேஸ்வரர், மல்லிகார்ஜுனர் மற்றும் பாதாளேஸ்வரர். இதில் மூணு கோவில்கள் வந்து தலைக்காடு மண்மேட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி பார்க்க மணல் மேட்டில் நடந்து தான் செல்லணும். இந்த அனுபவம் ரொம்ப வித்தியாசமானது. லோக்கல் கைட்ஸ் நமக்கு கோவில்களின் சிறப்புகளை விளக்குவாங்க. மற்ற ரெண்டு கோவில்களுக்கு வாகனத்திலே போகலாம். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஐந்து பிரதான சிவலிங்கங்களை வணங்குவதற்காக அரிய பஞ்சலிங்க தரிசனம் திருவிழா கார்த்திகை மாதம் நடைபெறுமா. அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து காவிரியில் நீராடி ஐந்து சிவலிங்கங்களையும் தரிசனம் செய்வார்கள். காவிரி நதியின் பரிசல் சவாரி செய்து இயற்கையை ரொம்ப ரசிக்கலாம். இது தவிர தலக்காட்டில் கீர்த்தி நாராயண பெருமாள் கோவில் ரொம்ப பழமையானது. அகழாராய்ச்சி மூலம் இந்த கோவில் மண்மேட்டிலிருந்து மீட்கப்பட்டு சீரமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள மூலவர் கீர்த்தி நாராயணர் சுமார் ஒன்பது அடி உயரத்தில் நின்று சங்கு சக்கரத்தோடு ஸ்ரீதேவி பூதேவியோட அருள் பாவிக்கிறார். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சௌடேஸ்வரி அம்மன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. மணலில் புதஞ்சு இருக்கிற இந்த தலைக்காடு வரலாற்றை நேசிப்பவர்களுக்கும் மர்மங்களை விரும்புபவர்களுக்கும் ஒரு அரிய புதையல். மைசூர் பக்கம் போகும்போது இந்த இடம் பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.